ஒரு முறை கிருஷ்ணனும் பாண்டவர்களில் நாலு பேரும் அதாவது பீமர் நகுலன் அர்ச்சுனா சகாதேவன் இந்த நாலு பேரும் காலார வெளியில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அப்போது இந்த நாலு சேர்ந்து கிருஷ்ணனை பார்த்து கிருஷ்ணா கலியுகம் கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்களே அது ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றாங்களே கலியுகம் எப்படி இருக்கும் சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி இந்த நாலு பேர் கேட்குறாங்க உடனே சிரிச்சு இட கிருஷ்ணர் வந்து அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு செய்முறையிலே நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த வில்ல எடுத்து நாலு திசையும் அதாவது கிழக்கு மேற்கு வடக்கு இந்த நாலு திசையினுக்கு இந்த அம்பை வீசுறாரு ஒவ்வொரு திசையில போய் அந்த அம்பு விழுது பீமர் போய் முதல்ல அந்த அம்பை போய் எடுக்க போறாரு அவர் எடுக்க போகிற இடத்துல நாலு கிணறு நடுப்புற ஒரு கிணறு அஞ்சு மொத்தம் அஞ்சு கிணறு இருக்கு அந்த கிணறு கிணர்கிட்ட விழுந்த அம்பை அவர் குனிஞ்சு எடுக்கும்போது நாலு கிணறு சுற்றி இருக்கிற கிணறுல தண்ணி ஃபுல்லாக வழியுது நடுப்புற இருக்கிற கிணறு மட்டும் வத்தி இருக்குது இது என்னது அது நாலு கிணறு ஃபுல்லாக அதே இடத்துல தான் நல்லா தண்ணி இருக்குது ஒரு கிணத்துல மட்டும் இது மாதிரி இதுவாக இருக்குது என்ன காரணம் இது அப்படின்னு சொல்லி அவரே குழப்பமா இதுக்கும் கழு என்ன சம்மந்தம் சரி வா அர்ச்சனே போய் கேட்கலாம் வா அப்படின்னு சொல்லி அந்த அம்பை எடுத்துக்கிட்டு பீமர் வர்றார் அடுத்தது நகுலன் என்ன பண்ணுறாரு அவர் போய் ஒரு அம்ப எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுக்க போகிறாரு அந்த இடத்துல நகல நங்கே விழுந்ததுன்னா மலையெல்லாம் இருக்கிற கல் குன்றுகிட்ட இடுக்கில் விழுந்தது அதை போய் அவர் எடுக்க போகிறாரு அப்போது வந்து பெரிய பாறை ஒன்று உருண்டு வந்துக்கிட்டே இருக்கு வந்து என்ன செய்யுது பெரிய மலை அதே மரங்குறம் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு சின்ன செடிக்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய மரம் மலை குன்று வந்து மழை குன்று வந்து நின்றுடுது இது பெரிய மரத்தெல்லாம் சாச்சிட்டு வந்த அந்த மலை குன்று வந்து ஒரு சின்ன செடியை பார்த்தோன்னா நின்றுச்சு என்னது இது இதுக்கும் கழிவுகத்துக்கும் என்ன சம்மந்தம் வா அச்சனே கேட்கலாம் போய் அப்படின்னு சொல்லி நகலன் ஒரே குழப்பத்தில் வராரு அடுத்து சகாதேவன் வந்துக்கிட்டே இருக்காரு அவரு எங்க போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்பு எடுக்க போவார் இடத்துல ஒரு மாடு பசு மாடு வந்து கண்ணு குட்டி போட்டு அதை வாயால் நக்கி நக்கி அந்த கண்ணு குட்டியை சுத்தம் பண்ணிட்டு இருக்கு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறதே எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க சுத்தம் பண்ணி முடித்த பிறகு திருப்பியும் அந்த நாக்காலே போட்டு வரண்டி வரண்டி என்ன ஆயிடுச்சு அந்த கண்ணுக்குட்டிக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு தீன் அது தாய் உள்ளம் படைத்த அந்த பசு வந்து சுத்தம் பண்ணது கூட தெரியாமல் அதுக்காக ரத்தம் வருது அதை கூட பார்க்காம அது வந்து திருப்பி திருப்பி செய்யுதே இது எவ்வளோ பெரிய பாவம் இது ஏன் இதுக்கும் கலியுகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாரங்க சகாதேவன் உடனே அங்கே இருக்க சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் எல்லாம் செய்கிறாங்க சேர்ந்து அந்த கண்ணுக்குட்டியை இருந்து பிரித்து தனியாக எடுத்துடுறாங்க ஆக இதுக்கும் கலியுகத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிட்டு போய் கேட்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு அடுத்தது கிருஷ்ணனே போய் கேட்கலாம் அப்படின்ட்டு வர்றார் அடுத்தது அர்ச்சனன் வர்றார் அர்ச்சனன் போய் ஒரு இடத்துல போய் அம்பை எடுக்கும்போது அங்கே குயில் வந்து அழகாக பாடிக்கிட்டு இருக்குன்னு அது குயில் நல்லா அழகாக பாடுது இவ்வளோ மென்மையாக இருக்குது குரலு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிமிந்து பார்க்குறாரு அது ஒரு வெள்ளை முயல போட்டு குத்தி குத்தி ரத்தம் வர வர அது கத்தி கத்தி துடிக்குது அதை கொண்டு தின்னு இருக்கு ஐயோ இவின்னா இவ்வளோ அழகான ஒரு குரலை வச்சுக்கிட்டு இவ்வளோ கொடூரமாக போய் வந்து இந்த முயலை சாப்பிடுது எவ்வளோ கொடூரத்தனம் இந்த இவ்வளோ அழகான அந்த குரலுக்குள்ளே இப்படி ஒரு வக்கரம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கும் கலியுகத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது வாங்கி கிருஷ்ணன்கிட்ட கேட்கலான்னு சொல்லி அர்ச்சனும் வராரு பீமரும் எடுத்துகிட்டு வந்துட்டார் நகுலன் அர்ச்சனன் சகாதேவன் நாலு பேரும் போய் எடுத்துகிட்டு ஐம்ப எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தரும் அவங்க பார்த்த காட்சி வச்சு கிருஷ்ணன் கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறார் முதல்ல பீமர் கேட்குறார் நான் போய் நீங்கள் எடுக்க சொன்ன இடத்துல போய் ஐம்ப எடுத்தேன் அந்த இடத்துல ஒரு நான் அஞ்சு கிணறு இருக்குது நாலு சுற்றி இருக்கிற நாலு கிணத்துல தண்ணி பொங்கி வழிது ஆனால் நடுப்புற இருக்கிற கிணத்துல மட்டும் வறண்டு போய் கிடக்கு அதே எப்படி ஒரே இடத்துல நாலு பக்கமும் த தண்ணி இருக்குது ஒரு கிணத்துல மட்டும் வறண்டு போய் கிடக்கு இதுக்கு என்ன காரணம் இதுக்கும் கழிவுகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாரு உடனே கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு இது கலியுகத்தில் இப்படிதான் இருக்க போகிறாங்க எல்லாரும் வந்து பணம் பணம் சம்பாரிச்சு தவறான வழியில் வன்முறையில எல்லாம் சம்பாரிச்சு பெரிய பணக்காரனா சுற்றி இருப்பாங்க நடுப்புற ஒரு ஏழை எப்படி இந்த வறண்ட கிணறு மாட்டிகிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இருக்க போகிறாங்க இப்படிதான் கலியுகம் இருக்கும் அதாவது நிறைய பேர் வந்து தவறான வழியில் சம்பாரிச்சு நிறைய சொத்து பணம் எல்லாம் சேர்த்துட்டு வழிஞ்சு யாருக்கும் உதவாமல் வழிஞ்சு கீழே போகிற மாதிரி அந்த அளவுக்கு தவறான முறையில் சம்பாதிப்பாங்க நடுப்புற ஒரு ஏழை எப்படி மாட்டிட்டு முடிக்கிறானோ அது மாதிரி இந்த கிணறு எப்படி வறண்டு இருக்குதோ அதே மாதிரி ஒரு ஏழையும் வாழப்பகிறான் இதுதான் கலியுகம் அப்படின்னு சொல்லி அவருக்கு விளக்கம் சொல்கிறார் அடுத்தது இவருக்கு வந்து நகலனுக்கு என்ன சொல்கிறாரு நீங்கள் மழை குன்று வந்து ஓடி வந்துக்கிட்டே இருந்தது பெரிய மழை மரம் எல்லாத்தையும் கடந்து வந்த அந்த மழை கல் வந்து ஒரு சின்ன செடிகிட்ட வந்து நிற்கிது அது எப்படி அப்படின்னு கேட்குறாரு அதுக்கும் பதில் சொல்றாரு கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து க கெடுதல் செய்கிறவங்க அதாவது சாமியார் அவங்க இவங்க எல்லாரையும் பேசுகிறதெல்லாம் நம்பி ஜனங்க என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் நம்பி எல்லாம் கேட்பாங்க அதாவது குருமார்கன்னு சொல்லிட்டு நிறைய வேஷதாரிகள்லாம் வரப்போறாங்க அவங்க பேசி எல்லாம் கேட்டு கெட்டு அழிகிறவங்கலாம் இருப்பாங்க கடைசியில் கடவுள்னு வந்து தலையிட்டு நிறுத்துவார் அது அந்த சின்ன செடி தான் கடவுள் அது மாதிரி சின்ன செடியால் எப்படி ஒரு மலை கொண்டு நிறுத்த முடியுமோ அது மாதிரி கடவுள் வந்து தலையிட்டு தான் இந்த வன்முறையெல்லாம் நிறுத்த முடியும் அதுக்கு அறிகுறி தான் அந்த மலை கல் அப்படின்னு சொல்லிடுறாரு அடுத்தது உங்களுக்கு வந்து அர்ச்சுனன் கேட்குறாரு குயில் வந்து இவ்வளோ நல்லா அழகாக பாடுது அது வந்து ஏன் இப்படி பண்ணுது உங்களுக்கு வந்து வெள்ளை மேலே போய் கடிச்சு முடிச்சு திங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா இது மாதிரி தான் மென்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பழகுனா கூட இது மாதிரி வக்கரமான மனம் படைச்சு நிறைய ஜனங்கள் மன மக்கள் வந்து இந்த கலியுகத்தில் தான் இருப்பாங்க அதை தான் காட்டுது அந்த குயில் வந்து அவ்வளோ மென்மையாக பாடியும் குத்தி கொத்தி திங்குதுன்னா அவ்வளோ வக்ரம் அது மனசுக்குள்ளே இருக்குது இது மாதிரி தான் ஜனங்கள் வந்து அவதரிப்பாங்க அந்த கலியுகத்தில் அப்படின்னு சொல்றாரு சரி இந்த கண்ணுக்குட்டி ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி உள்ளத்தோடு இருந்து இந்த கண்ணுக்குட்டி ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுக்கு என்ன சொல்றாரு அவர் இந்த கண்ணுக்குட்டி தான் வந்து இப்போ வந்து குழந்தைங்க மேலே அந்த கலியுகத்தில் பெற்றோர்கள் வந்து அதிக அன்பு வைப்பாங்க அதீத அன்பு வச்சு அவங்க அவங்க போற போக்கு போய் அவங்களோட எதிர்காலமே அந்த பெற்றோர்களால் தான் பாழாகும் ஏன்னா அவங்க வந்து எதையும் ஒரு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தவறான வழக்க வழக்கங்களில் தான் போகும் அதுக்கு குழந்தைங்கள வந்து ஆசை பெற்றோர் பாசமாக இருக்கு பாசமாக இருக்குன்னு சொல்லி அவங்க நோக்கத்துக்கே விட்டு அவங்க எதிர்காலத்தையே பாழாக்குற அளவுக்கு தான் பெற்றோர்கள் இருப்பாங்க ஆனால் அவங்க செய்கிறது அவங்களுக்கு தவறுன்னு தெரியாது எப்படி இந்த கண்ணுக்குட்டி மாடு வந்து கண்ணுக்குட்டி தன்னுடைய குட்டி தான் சொல்லி நக்கி சுத்தம் பண்ணாலும் அதே சமயம் தன்னால் வந்து அது கஷ்டப்படுதுன்னு தெரியாமல் அது செய்யுது இல்லை அது மாதிரி தான் பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு அதீத அன்பு வச்சு அவங்க நோக்கத்துக்கு போய் அவங்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதே பெற்றோர்கள் தான் இருப்பாங்க இதுதான் கலியுகம் அப்படின்னு சொல்லி நாலு பேருக்கும் விளக்கம் சொல்கிறாரு இது வந்து அப்பா இவ்வளவு மோசமாக இருக்கும் இது வந்து இதுக்காக தான் இவ்வளவு உதாரணங்கள்லாம் காட்டுனீங்களா குயில் வந்து மென்மையாக இருந்தாலும் அப்படி இருக்குது அதே சமயம் மாடு ஆசையாக தடையும் சுத்தம் பண்ணாலும் கடிக்குது குயில் வந்து இது வெள்ள முயலை வந்து ஒரு ஜீவன் தெரியாம அது வந்து கொத்தி திங்குது இதெல்லாம் பார்த்தாவே கலியுகம் எவ்வளோ மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி நாலு பேரும் சொல்றாங்க உடனே கிருஷ்ண பரமாத்மா இது மாதிரி தான் இந்த கலியுகம் வந்து அழியிற வரைக்கும் இருக்க போது அது மாதிரி தான் இப்போவும் நம்ம நடந்துட்டு இருக்கான்னு கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் கலியுகம் எப்படி இருக்குன்னு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னே கிறகமாகவே சொல்லி இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு அது மாதிரி தான் இப்போ வந்து மனுஷங்கள மனுஷன் தெரியாமல் வெட்டுறதும் ஊத்துறது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு